சினிமா துறையிலேயே காஸ்ட்லியான ஹீரோயின் ரஷ்மிகா மந்தானா தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. புஷ்பா 2 திரைப்படத்தோட ப்ரொமோஷன் வேலையில எல்லாம் படக்குழு பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில தான் IFFI விருது வழங்கும் விழால ரஷ்மிகா வந்து கலந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயே புஷ்பா திரைப்படத்தோட ப்ரொமோஷனும் செஞ்சாங்க. மேடையில பார்த்தீங்கன்னா ரஷ்மிகா பேசுறப்போ அவங்களோட சம்பளத்தை பத்தின ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. புஷ்பா 2 படத்துக்கு அப்புறமா நீங்க இந்தியாவிலேயே அதிகம் காஸ்ட்லியான நடிகையா மாறிட்டீங்களாமே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது அதை நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா முதல் பாகத்துக்கு வந்துட்டு 2 கோடி ரூபாயை தான் நம்ம ரஷ்மிகா வந்துட்டு சம்பளமா வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த திரைப்பட வெற்றிக்கு அப்புறமா அவங்களோட சம்பளம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி புஷ்பா பாகம் 2க்கு 10 கோடி ரூபாயை சம்பளமா வாங்கியிருக்காங்கன்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. பட் அது உண்மையா அப்படின்றது தான் தெரியாம இருக்கு. ஏன்னா ரஷ்மிகா கிட்ட கேட்கும் போதே அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க, நான் அவ்வளோ காஸ்ட்லிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பொய்யும் பொய்யும் பொய்யன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்க 10 கோடி வாங்கி நடிச்சிருக்காங்களா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். Bahubali மாதிரியான திரைப்படம் தல அஜித்தை வச்சா வாவ் சூப்பரா இருக்கே கேட்கும் போதே. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரியான திரைப்படம் எடுக்க முடியாம போயிருச்சுன்னு சொல்லிட்டு தான் நம்ம அஜித்தோட அஸ்தான டைரக்டரான விஷ்ணுவர்தன் வந்துட்டு இப்ப ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம thala ajith நடிப்புல இப்ப பாத்தீங்கன்னா Vidamuyarchi and good bad ugly 2 திரைப்படங்கள் வெளியாக போகுது. பொங்கல் ரிலீஸ்ல விடாமுயற்சியும் மேல வந்துட்டு மேபி நம்ம குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிலையில தான் நம்ம அஜித்தோட ஆஸ்தான இயக்குநர்கள்ல ஒருத்தர் தான் விஷ்ணுவர்தன். இவரோட இயக்கத்துல பில்லா, ஆரம்பம் அப்படின்னு வந்து இவங்களோட கூட்டணியில நிறைய திரைப்படங்கள் வெளியாகிருக்கு. அந்த வகையில ரீசெண்ட் டைம்ல விஷ்ணுவர்தன் பாத்தீங்கன்னா ajith பத்தி பேசியிருக்காரு. அதுலதான் சொல்லியிருக்காரு என்னன்னா, நான் வந்து அஜித்தை வச்சு Bahubali மாதிரி ஒரு படம் பண்றதா முடிவு பண்ணியிருந்தேன். பட் அது வந்துட்டு திடீர்னு கைவிடப்பட்டுருச்சு. ஆனா அந்த மாதிரி திரைப்படத்துல வந்துட்டு அவர் நடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய வசூல் சாதனை மட்டும் இல்லாம தமிழ் சினிமால ஒரு அடையாளமா மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம தல அஜித்தை வச்சு Bahubali மாதிரி திரைப்படம் பண்ணா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க. ஸோ ஃபைனலி பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி கூட நம்ம சூர்யாவோட கூட்டணி வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயாச்சு. சூர்யா 45 வந்து ஆர்ஜே பாலாஜி தான் இயக்க போறாரு. கதை நல்லா இருந்தா தான் கண்டிப்பா ஓகே வந்து சொல்லுவாங்க அந்த இயக்குனருக்கு. ஸோ எப்பவுமே சூர்யாவோட கதை அப்படின்னு வரப்போ ஜோதிகா அண்ட் சூர்யா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி தான் வந்துட்டு ஒரு கதையை வந்து ஓகே பண்ணுவாங்களாம். அப்படித்தான் இந்த கதையும் ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில திரைப்படத்துல யாரெல்லாம் நடிக்க போறா அப்படின்ற தகவல் கொஞ்சம் கொஞ்சமா வெளியாகிட்டு இருக்கும்போது இப்ப வந்து ரீசெண்ட் டைம்ல ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லப்பர் பந்து திரைப்படத்துல நடிச்சிருக்க கூடிய ஸ்வஸ்விகா வந்துட்டு ஒபிஷியலா திரைப்படத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியும் சூப்பரான ஒரு ஸ்மால் ரோல் வந்து பிளே பண்ண போறாராம். என்ன ரோல் அப்படின்றது தெரியாது. ஆனா ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சாச்சு. கோயம்பேட்டூர்ல பாத்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து போக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பக்கம் 44 வந்துட்டு போக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த பக்கம் 45 இதையும் முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வாடிவாசல் பத்தின ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல வந்துட்டு பிஸியா நகர்ந்து போய்கிட்டே இருக்காரு சூர்யா. என்னதான் கங்குவா வந்துட்டு கை கொடுக்கலனாலும் அதுக்காக துவன்ற முடியாதுல்ல. ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அடுத்தடுத்த திரைப்படங்கள் சூர்யாவுக்கு கை கொடுத்தாலே போதும்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க.